So hey guys, welcome to Subraj n payanam, back with another video. இன்றைக்கி வந்து எதுவுமே கண்டென்ட் ஷூட் பண்ண தோணலை. ஸோ நான் எப்போதும் வீட்டுக்கு மேலே மொட்டை மாடியில் வந்து செடிக்கு தண்ணி ஊற்றுவேன். சரி, அப்படியே ஒரு சின்ன vlog ஒன்று பண்ணிடலாம் அப்படின்ட்டு. அந்த செடி ஆக்சுவலாக எங்களோடது இல்லை, எங்கள் வீட்டுக்கு வந்து பக்கத்தில் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க வச்ச செடி. இப்போ அவங்க அடுத்த ஃப்ளாட்டுக்கு மாறி இருக்காங்க. ஸோ இது அப்படியே இருந்துச்சு. நான் எப்போதும் வந்து காலைல வரும்போது நான் பார்க்கும்போதெல்லாம் நான் தண்ணி ஊற்றுவேன். அப்படியே காமிச்சிட்டு நம்ம வீட்டு மொட்டை மாடி இதுதான். இது வந்து டேங்க்கு. இதுக்கு மேலே வந்து சன்செட்டு சன்ரைஸ் பார்க்குறாங்க பார்ப்பேன். இது வண்டலூர் மலை. இது மேலே இருந்து பார்த்தா வியூ செம்மையாக இருக்கும். மேலே கொண்டு காமிக்கவா? இதுதான் நம்ம வீட்டு மொட்டை மாடி. மேலேருந்து three sixty degree three sixty degree views வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இது வண்டலூர் மலை. அது ஐடி பார்க். முன்னாடி ஸ்ரீராம் கேட்வேன்னு இருந்துச்சு, இப்போ பேர் மாற்றிட்டாங்க. என்ன பேருன்னு தெரில, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அது வண்டலூர் லேக். அங்கே ஒரு மலை இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு மலை இருக்குது, இங்கே ஒரு மலை இருக்குது, இங்கே ஒரு மலை இருக்குது, அண்ட் இங்கே ஒரு மலை இருக்குது, சிங்கப்பெருமாள் கோயில். இந்த சைடு செங்கல்பட்டு, இந்த சைடு வந்து திருமுடிவாக்கம், இந்த சைடு ஏர்போர்ட்டு, எப்படிலாம் இருக்குது. செம்மையாக இருக்குது இந்த இடம். என்னோடய ஃபேவரட் பிளேஸ் இது எங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயே. ஆ ஆக்சுவலாக இந்த ஸ்பேஸ் வந்து ரொம்ப பெரிய இடமா. நான் வந்து ஒரு ஆம் சேர் ஒன்று இருக்குது, டெக்கத்லானோட ஆம் சேர், அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே உட்காந்துருவேன். இப்போ அந்த சேர் என்கிட்ட இல்லை, ஆர்டிஸ்ட்டு ஹெல்மெட்டு பினிஷ் அந்த பையன்கிட்ட இருக்குது. நான் இன்னொரு சேர் வாங்கணும். ஓகே, என் வீட்டை ஒரு பிளாக் பண்ணணுன்னா சொல்லுங்கள், நான் பண்ணுறேன். Stay tuned with Subraj n payanam. நிறைய travel videos, travel gear videos, camping, hiking, trekking, backpacking அதை பற்றி வீடியோஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. வெயிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு டாபிக் சஜஷன் இருந்தால் கண்டிப்பாக சொல்லலாம். வாங்க செடியில் காட்டுறேன்.
இது வந்து கத்தாழை. இது பேர் என்னன்னு தெரியல, இதுவும் பேருன்னு தெரியல. இது எல்லாமே ஒரே செடி தான். இது என்னன்னு தெரியல. இது கத்தாழை. எனக்கு ஒரு செடி பேர் கூட தெரியல. ஆனால் இதோட ஸ்மெல்லு நல்லாயிருக்கு, ஒரு மாதிரி வைபாக இருக்குது. ஓகே, வாங்க கிளம்பலாம். இன்றைக்கி திருவாதிரை, அதுக்காக வீட்டில் கோலம் போட்டிருக்காங்க. தேர் மாதிரி இருக்குல்ல, அல்டிமேட்டாக செம்மையாக இருக்குது. ஓகே, பாய் பாய், டாட்டா. நான் வீட்டுக்குள்ளே போகிறேன், ஆஃபீஸ் கிளம்பணும். பாய்.